ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மீரா. இன்றைக்கி வந்து ஜென் கதைகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்டோரி நேம் என்னென்னா முதல் படி. மூணு பசங்க மைதானத்தில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக போன குரு அந்த விளையாட்டை பார்த்து ரசிக்கிறாரு. அதுக்கப்புறம் கை தட்டி கூப்பிட்றாரு. குருவோட தோற்றத்தை பார்த்து அவங்களுக்கு சிரிப்பு வருது. பசங்க கிட்ட குரு கேட்குறாரு, தினமும் மைதானத்தில் தான் விளையாடுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பசங்க சொல்கிறாங்க, ஆமாங்குரு அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் விளையாடுறதால உங்களுக்கு என்ன பயன்னு குரு கேட்குறாரு. விளையாடுனா யாருக்கும் பயப்பட தேவையில்லை, உடம்புல பலம் கூடும், எதிரிகளை வீழ்த்திடலாம் அப்படின்னு முதல் பையன் குரு கிட்ட சொல்லுவான். குரு நீ பெரிய பயில்வானாக வருவேன்னு ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது பையன்கிட்ட நீ எதுக்கு தினமும் விளையாடுற அப்படின்னு குரு கேட்குறாரு. சந்தோஷமாக விளையாடுனா மனசு ஃப்ரீயாக இருக்குது, அதுக்கப்புறம் படித்தா மனசில் சட்டுன்னு பதியுது அப்படின்னு வந்து அவன் சொல்கிறான். அற்புதம், நீ பெரிய படிப்பாளியாக வருவேன்னு அவர் வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. மூணாவது பையன்கிட்ட நீ எதுக்கு தினமும் விளாட்ற அப்படின்னு குரு கேட்டார். எனக்கு விளாட்றது பிடிக்கும், அதனால் நான் விளாட்றேன் அப்படின்னு அவன் சுருக்கமாக பதில் சொல்லுவான். இதை கேட்ட குரு அவனோட காலை தொட்டு வணங்கி, இனிமேல் நீ தான் என்னோட குரு அப்படின்னு சொல்வார். அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் அதோட விளைவு, லாபம், நஷ்டம் எதையுமே யோசித்து பார்க்காம அந்த கணத்தை அப்படியே அனுபவிப்பது தான் வந்து ஜென்னோட முதல் படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டோரி இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.